என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கன்னிராசியில் பிறந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா வர இருக்கும் ஆனி மாதத்தின் கிரக நிலைகளும் அதன் பலன்களையும் இப்போது கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது குரு பகவான் உங்கள் ராசியை ரொம்ப அம்சமாக பார்த்துட்டு இருக்காருங்க இந்த வருடம் முழுவதுமே. அதுவும் மிகப்பெரிய பாகிஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதாவது உங்கள் ராசிக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாகிய புதன் பகவான் ஆட்சி பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிய, அதாவது தனஸ்தானத்துக்கும் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிர பகவானும், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் இணைந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறதுனால இப்போது புதன் ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நல்ல பலனுங்க. இந்த புதன் திசை இப்பொழுது உங்களுக்கு நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. நீங்களும் எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை தரப்போகிறீர்கள். உங்களாலும் எத்தனையோ குடும்பங்கள் பசியார போகிறாங்க. இந்த மாதிரிலாம் இந்த சுக்கிர திசை நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிரன் திசை நடந்துன்னா மிகப்பெரிய செல்வாக்கும் மிகப்பெரிய அந்தஸ்தும் உங்கள் இல்லம் தேடி இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நல்ல பலனுங்க. மூன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக நிலமகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றியை மட்டுமே நீங்கள் பார்ப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. இதை அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியாகிய இந்த குரு பகவான் அதாவது ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க, உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இப்படி இருக்கிறதுனால குரு திசை இப்பொழுது உங்களுக்கு நடந்துன்னு வச்சுங்களேன், எத்தனையோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, நல்ல நல்ல வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் எத்தனையோ நல்ல ஒரு சிறப்பான பலன்களை நீங்கள் பார்க்க முடியுங்க இந்த ஆனி மாதத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் சத்துரு ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய, அதாவது ஐந்தாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாகிய சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த ஏற்கனவே நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், இந்த ஆறாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்படி இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப ஒரு சிறப்பான மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துக்கு இந்த ஆனி மாதத்தில் போக போகுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல ராகு பகவான். இந்த ராகு திசை இப்பொழுது உங்களுக்கு நடந்துன்னு வச்சுங்களேன், அதாவது உங்கள் இல்லத்தில் சுபகாரியங்கள், அதாவது திருமண வயதில் இருக்கும் கன்னிராசியில் பிறந்த அன்பு நெஞ்சங்களுக்கு இதுவரை திருமணம் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தால் இந்த ஆனி மாதத்தில் ராகு திசை நடந்துன்னு வச்சுங்களேன், எத்தனையோ நல்ல நல்ல வரன்கள் உங்கள் இல்லம் தேடி வருங்க, நல்ல மன வாழ்க்கை அமையுங்க.
எட்டாம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கார், அவரை பற்றி சொல்லிட்டோம். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், அதை பற்றியும் சொல்லிட்டோம். இந்த ஜீவனஸ்தானத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாகிய சந்திர பகவான். இந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே தேடி வந்து உட்காந்துருக்காருங்க. இப்படி இருக்கிறதுனால நீங்கள் செய்யும் தொழிலில் எத்தனையோ மிகப்பெரிய நல்ல லாபங்களே ஏற்படுங்க இந்த ஆனி மாதத்தில். மேலும் இன்னும் எத்தனையோ நல்ல பலன்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு நடக்கப் போகுதுங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் எதற்குமே கவலைப்பட மாட்டாங்க. எப்பொழுதுமே ஒரு கவலைப்பட்டு ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அதை அப்போவே மறந்துட்டு அடுத்த வேலை என்னவோ அதுதான் பார்ப்பாங்க இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க. மேலும் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் அனைவரும் எல்லா செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று அந்த ஆண்டவனை வணங்கி வாழ்த்துகின்றேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்கள் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். ஏற்கனவே நீங்கள் தான் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் இந்த மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.